Hi dears, Assalamu alaikum. Welcome to Chichimi's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா peanut masala recipe. அதுக்கு வந்து நான் 250 கிராம் peanut எடுத்துக்கிறேன். இந்த நிலக்கடலை வந்து வறுக்காத பச்சையான நிலக்கடலை. அதுக்கு வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு வந்து சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக வந்து அரிசி மா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். காரத்துக்காக வேண்டி நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். காஷ்மீரி மிளகாய் பவுடர் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. அடுத்தது வந்து கருவேப்பிலையை வந்து சின்னதாக நீங்கள் சொப் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் வந்து எங்களோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் நல்லா மசாலாவை கோட் பண்ணி peanut எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பீனட்டை ஃப்ரை பண்ணுறதுக்கு பேன் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து இந்த மாதிரி நல்லா ஹீட் ஆகின பிறகு நீங்கள் ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற இந்த peanut மசாலாவை வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் நீங்கள் போடக்கிட்ட வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக ஒத்தையாக கலர்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட போனீங்கன்றாலும் மிச்ச நேரம் எடுக்கும், நிறைய peanut சீக்கும் இல்லையா? அதை சுற்றி நீங்கள் வந்து ஒத்த ஒத்தையாக போடாமல் நீங்கள் அப்படியே போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூன் யூஸ் பண்ணி அதை ஒன்றொண்டா கலட்டி விடுங்க. அது வந்து கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு இந்த மாதிரி நீங்கள் கலட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அதில் கோட்டாக வீக்கிற அந்த மசாலா வந்து வேறையாக கலண்டுரும். ஸோ நீங்கள் போட்ட உடனே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கலட்டி விட்டுருங்க. ஃப்ரை பண்ணிக்கிட்ட வந்து எல்லா பக்கமும் ஈவனாக ஃப்ரை ஆகுறதுக்கு அடிக்கடி பெரட்டி விட்டுக்கோங்க.
பொன்னிறம் ஆகினோடனே இந்த பீனட்டை வந்து நீங்கள் இறக்கிக்கோங்க. பீனட்டை வந்து எந்த நாளும் ஒரே மாதிரி தனியாக ஃப்ரை பண்ணி அல்லது வறுத்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் மசாலா சேர்த்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிங்கன்னா உண்மையாக வந்து டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதை கட்டாயம் வந்து உங்களோட வீட்லேயும் ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு வந்து இன்னும் என்ன சரி ரெசிபி வேணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ரெசிபியை வந்து உங்களுக்காக கட்டாயம் வந்து நான் செஞ்சு போடுவேன். ஈஸியாக செய்யக்கூடிய peanut masala வந்து ரெடி ஆகிட்டுது. நீங்களும் கட்டாயம் இந்த ரெசிபி உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் டேக் கேர், பாய்.